அன்று மாலை தன் வீட்டிற்கு அருகே உள்ள பூங்காவில் நடைபயிற்சி செய்துவிட்டு இளைப்பாறினார் சந்திரசேகர். தனது தாத்தாவை நோக்கி விரைந்து வந்தான் குமரன்.
மாமிசம் சாப்பிடுறத தவிர்க்கணும்னு நீ சொன்ன விஷயத்த நான் ரகு கிட்ட சொன்னேன்.
அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
மாமிசம் சாப்பிடுறத நிறுத்த முயற்சி செய்ய போறானா. பொல்லா புலாலை என்ற திருமூலர் பாட்டுல அசைவம் சாப்பிடுறவங்க நரகத்துல இடப்படுவாங்கன்னு சொன்ன இல்ல, நரகம் உண்மையாவே இருக்கா?
இதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி அளவைனா என்னான்னு நீ தெரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு பொருளோட உண்மையை நாம அளக்கணும்னா அளத்தல் கருவியை நாம பயன்படுத்தணும். siddanta பொருளை அளக்கிறதுக்கு 3 விதமான அளவைகள் உண்டு. காண்டல் அளவை என்பது ஒரு பொருள் இருக்கா இல்லையான்னு அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறது. விளக்கு எரியும் போது நெருப்பு இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியுது. கருதல் அளவை என்பது ஒரு பொருள் இருக்கா இல்லையான்னு நாம உணர்ந்து கருதுவது. அதாவது மலை மேல புகை தெரிஞ்சா அங்க நெருப்பு இருக்கிறத நம்மால உணர முடியுது. உரை அளவை என்பது ஒரு பொருள் உண்டா இல்லையான்னு அருளாளர்கள் வாக்கிலிருந்து தெரிஞ்சுக்கிறது. திருமூலர் அருளாளர் தானே, அப்போ அவர் சொன்னா நரகம் இருக்குந்தானே அர்த்தம்.
நரகம் எங்க இருக்கு தாத்தா?
எல்லா அண்டங்களையும் ஆள்பவன் சிவபெருமான். பல உலகங்கள் சேர்ந்தது ஒரு அண்டம். நம்ம பூலோகத்துக்கு மேல புவலோகம், சுவலோகம், மகலோகம், சனலோகம், தவலோகம், சத்தியலோகம்னு 6 உலகம் இருக்கு. நமக்கு கீழே அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதலம்னு 7 உலகம் இருக்கு. ரொம்ப பாவம் செஞ்சவங்க இதுக்கும் கீழே உள்ள 28 கோடி நரகங்களுக்கு போவாங்களாம்.
ஐயோ, கேட்டாலே பயமா இருக்கே.
நரகத்தை பத்தி கவலைப்படாத. இந்த பதிவை பார்க்கறவங்க யாரும் அங்க போக மாட்டாங்க. இன்னும் சொல்றேன் கேளு. மேல இருக்கிற சத்திய லோகத்தை பிரம்மன் ஆட்சி புரியறதால இந்த 14 லோகத்தையும் பிரம்ம அண்டம்னு சொல்றாங்க. நம்ம லோகத்தை சுத்தி 7 தீவுகள் இருக்காம். நம்ம அண்டத்துக்கு மேல திருமால் ஆட்சி புரிகிற வைகுண்டமும் குனிருத்திரன் ஆட்சி புரிகிற உத்திராண்டமும் இருக்காம்.
அது சரி தாத்தா, இறந்த பிறகுதான் உடம்பு இல்லையே, அப்புறம் எப்படி நரகத்துல துன்பத்தை அனுபவிப்பாங்க?
கடவுள் அவங்க அவங்க செஞ்ச வினைக்கு தகுந்தாற் போல உடம்ப படைக்கிறாரு. நமக்குள்ள 5 உடம்பு இருக்கு. முதல்ல உயிர்களை சந்தோஷப்படுத்த காரண சரீரம்னு ஒரு உடம்ப படைக்கிறாரு. இரண்டாவதா அறிவை கொடுத்து ஆசைகளையும் செயல்பாட்டையும் உணர வைக்க கஞ்சுக சரீரம்னு ஒரு உடம்ப படைக்கிறாரு. மூன்றாவதா மனம், புத்தி, அகங்காரத்தை உணர குணசரீரம்னு ஒரு உடம்ப படைக்கிறாரு. நாலாவதா மூச்சு காத்தை இழுத்து விட சூக்கும சரீரம்னு ஒரு உடம்ப படைக்கிறாரு. கடைசியா உணவை உட்கொண்டு வாழற தூல சரீரத்தை படைக்கிறாரு. ஒருத்தர் இறந்த பிறகு தூல சரீரம் போயிடுது.
ஆனா மத்த கண்ணுக்கு தெரியாத 4 சரீரங்கள் இருக்கு. அத்தோட யாதானா என்ற சரீரத்தை சேர்த்து பாவம் செஞ்ச உயிர்களை நரகத்துக்கு அனுப்புறாரு. பூதாசார சரீரத்தை கொடுத்து புண்ணியம் செஞ்ச உயிர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புறாரு. வினைகளை அனுபவிச்ச பிறகு மீண்டும் உயிர்கள் பூலோகத்துக்கு வருமா. ஆணவம் முழுமையா நீங்கிய உயிர்கள் சாயிச்சம் அடையுமா.
எப்பா, எனக்கு தலையே சுத்துது தாத்தா. உயிர்களை தண்டிக்க கடவுள் ஒரு உடம்ப படைக்கிறாரா?
தண்டிக்கிறது கடவுளோட எண்ணம் கிடையாது. உயிர்கள் ஆணவம் நீங்கி எப்ப தன்னை தேடி வரும்னு ஏங்கி நிற்கிறான் சிவபெருமான். பெண்களையும் பிற உயிர்களையும் கொடூரமா சித்திரவதை செய்யற அரக்கன்களை எத்தனை முறை சிறையிட்டாலும் திருந்த மாட்டாங்க. படிப்படியாதான் திருத்தணும்.